Periyazhvar Thirumozhi முதல் பத்து இரண்டாம் பதிகம் பத்தாம் பாசுரம். பெருமாவுரலில் பிணிப்புண்டிருந்து அங்கிருமாமருதம் இருத்தவிப்பிள்ளை குருமாமணிப்பூன் குலாவித் திகழும் திருமார்விருந்தவா காணீரே சேயிழையீர் வந்து காணீரே. பாசுர விளக்கம். இந்த பாசுரத்தில் யசோதை கண்ணனுடைய திருமார்பின் அழகை அனைவருக்கும் காண்பிக்கிறாள். அதாவது போன பாசுரத்தில் கண்ணன் வெண்ணெய் திருடியுண்டு அகப்பட்டு உரலோடு கட்டப்பட்டான் என்று பார்த்தோம். அப்படி உரலோடு கட்டுண்டிருந்த கண்ணன் என்ன செய்தான் என்னால், அந்த உரலையும் சேர்த்து இழுத்து கொண்டு தவழ்ந்து போய் இரண்டு பெரிய மருத மரங்களின் நடுவே சென்று மரங்களை முறித்தான். அப்படிப்பட்ட கண்ணபிரானுடைய திருமார்பு அது எப்படி இருக்கிறதென்றால், குருமாமணிப்பூன் குழாவி திகழும் திருமார்பு. குருமாமணிப்பூன் என்றால் கௌஸ்துபம், நீலநாயகக்கல் என்று சொல்லக்கூடிய எம்பெருமான் திருமார்பிலே சாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆபரணம். அப்படி அந்த குருமாமணிப்பூன் சாற்றப்பட்ட அந்த திருமார்பின் அழகை அனைவரும் வந்து பாருங்கள் என்று கண்டு காண்பிக்கிறாள்.